விராலிமலையில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. சிறிய மலைக்குன்றின் மீது அமைந்துள்ள இந்த கோவிலுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்திவிட்டு செல்கின்றனர். இது தவிர வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வருகை தருகின்றனர். இங்கு ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா, பங்குனி உத்திர பெருவிழா, கந்தசஷ்டி பெருவிழா ஆகியவை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பது வழக்கம். மலை அடிவாரத்தில் இருந்து கோவிலுக்கு செல்ல 207 படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர யானை பாதையும் உள்ளது. இந்த படிக்கட்டுகள் செங்குத்தாக இருப்பதால் முதியவர்கள், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இதையடுத்து பக்தர்கள் கோரிக்கையை ஏற்று கடந்த அதிமுக ஆட்சியில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் விராலிமலை எம்எல்ஏவுமான விஜயபாஸ்கர் முயற்சியில் 3,80,00,000 மதிப்பீட்டில் மலைப்பாதை மற்றும் லிப்ட் அமைக்கும் பணிகள் நடந்தன. அடிவாரத்தில் உள்ள சுனைக்கருப்பர் கோவில் பகுதியில் இருந்து மலைக்குன்றின் மீதுள்ள இடும்பர் கோவில் சன்னதி வரை தார் சாலை அமைக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. வயதான பக்தர்கள், மாற்றுத்திறனாளிகள் வாகனத்தில் சென்று சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் வாகனம் நிறுத்தும் இடத்தில் இருந்து மணிமண்டபம் வரை 2 லிப்ட் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த லிப்டுகளில் ஒரே நேரத்தில் 16 பேர் பயணம் செய்ய முடியும். லிப்ட் கட்டிடத்தின் பக்கவாட்டு சுவற்றில் பக்தர்களை கவரும் வகையில் முன்னாள் அமைச்சர் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி உதவியுடன் மயில் மீது வள்ளி தெய்வானையுடன் முருகன் அமைந்திருப்பது போல் போன்றும் மலைக்கோவிலின் தோற்றமும் சித்திரமாக வரையப்பட்டுள்ளன. லிப்ட் பணிகள் நிறைவடைந்து சோதனையும் நடத்தப்பட்டுள்ளது. லிப்டில் இருந்து வெளியே வரும் பக்தர்கள் நடந்து செல்லும் பாதையில் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. லிப்ட் செல்லும் வழி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பூஞ்செடிகள், மரக்கன்று, புல்தரை அமைக்கப்பட்டு பணிகள் நிறைவு பெறும் நிலையில் உள்ளது. எனவே அறநிலைத்துறை அதிகாரிகள் பணிகளை துரிதப்படுத்தி விரைவில் லிப்ட் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.